ஃபிலிம்ஃபேர் சிறந்த நடிகையாக சாய் பல்லவி தேர்வு. விடிய விடிய வெளுத்து வாங்கிய கனமழை. மதுவிலக்கு சட்டத்தில் திருத்தம், தமிழக ஆளுநர் ஒப்புதல். குஜராத்தில் இருந்து போதைப் பொருள் சப்ளை, செல்வ பெருந்தகை. இனியும் பொறுக்க முடியாது, முத்தரசன். மூவரையும் கட்சியில் சேர்க்க வாய்ப்பில்லை, இ பி எஸ். ஹிட்லர் பாணியில் கைது, டிடிவி தினகரன். இந்தியன் இரண்டு படம் பார்க்க குதிரையில் வந்த கூல் சுரேஷ். தமிழகத்துக்கு தண்ணீர் திறக்க மறுப்பது அநீதி, அன்புமணி. விக்கிரவாண்டியில் இன்று வாக்கு எண்ணிக்கை. தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது, கர்நாடக அரசு. டெஸ்ட் கிரிக்கெட்டில் எழுநூற்று நான்கு விக்கெட்டுகளுடன் விடைபெற்ற ஜேம்ஸ் ஆண்டர்சன். இங்கிலாந்து அணியின் வேக பந்துவீச்சாளர் ஜேம்ஸ் ஆண்டர்சன் தனது கடைசி டெஸ்ட் போட்டியில் நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றி அசத்தினார். இங்கிலாந்து அணியின் நட்சத்திர வேக பந்துவீச்சாளரான ஜேம்ஸ் ஆண்டர்சன் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியுடன் ஓய்வு பெறுவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார். தற்போது முதல் டெஸ்ட் போட்டியில் மேற்கிந்திய தீவுகளை இன்னிங்ஸ் மற்றும் நூற்று பதினான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இங்கிலாந்து அணி அபார வெற்றி பெற்றுள்ளது. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான இந்த போட்டியில் ஜேம்ஸ் ஆண்டர்சன் முதல் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட்டினையும் இரண்டாவது இன்னிங்ஸில் மூன்று விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார். இதன் மூலம் அவரது ஒட்டுமொத்த டெஸ்ட் விக்கெட்டுகளின் எண்ணிக்கை எழுநூற்று நான்கு ஆக உயர்ந்துள்ளது. தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு காவிரி நீரை திறந்துவிடுவது தொடர்பாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் டி கே சிவகுமார், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்துக்குப் பிறகு பேசிய சித்தராமையா, காவிரி விவகாரம் தொடர்பாக வரும் ஜூலை பதினான்காம் தேதி கர்நாடகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும். காவிரி விவகாரத்தில் அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையாக உள்ளனர். காவிரி பாசன பகுதியில் இருபத்தெட்டு விழுக்காடு தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. கர்நாடகத்தின் வலியுறுத்தலை மீறி தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க ஒழுங்காற்றுக் குழு உத்தரவிட்டுள்ளது என்று தெரிவித்தார். தமிழகத்துக்கு ஜூலை பன்னிரண்டாம் தேதியிலிருந்து ஜூலை முப்பத்தொன்றாம் தேதி வரை காவிரியில் வினாடிக்கு பதினோர் ஆயிரத்து ஐநூறு கன அடி வீதம் நாள்தோறும் ஒரு டிஎம்சி தண்ணீரை பிலிகுண்டுலுவில் விடுவிப்பதை கர்நாடக மாநிலம் உறுதி செய்ய வேண்டும் என காவிரி ஒழுங்காற்றுக் குழு சி டபிள்யூ ஆர் சி வியாழக்கிழமை பரிந்துரை செய்தது. அரசுக்கு எதிராக பேசுபவர்கள் ஹிட்லர் பாணியில் கைது செய்யப்படுவதாக டிடிவி தினகரன் விமர்சித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போதை கலாச்சாரம் மூலை முடுக்கெல்லாம் பரவியுள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், இதை தடுக்க அக்கறை காட்டாமல் தங்களை விமர்சிப்பவர்களை கைது செய்வதிலேயே அரசு ஆர்வம் காட்டி வருகிறது என்றார். முன்னதாக அவதூறு வழக்கில் சாட்டை துரைமுருகன் நேற்று கைதாகி விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. காவிரி நீர் ஒழுங்குமுறை குழு ஆணைப்படி தமிழகத்துக்கு தண்ணீர் திறக்க கர்நாடக துணை முதல்வர் சிவகுமார் மறுப்பது அநீதி என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை சாகுபடி செய்ய வசதியாக தமிழ்நாட்டிற்கு காவிரியில் தினமும் ஒரு டிஎம்சி வீதம் தண்ணீர் திறக்க வேண்டும் என்று காவிரி நீர் ஒழுங்குமுறை குழு ஆணையிட்டுள்ள நிலையில், தமிழ்நாட்டிற்கு திறந்து விட கர்நாடகத்தில் தண்ணீர் இல்லை என்றும் நல்ல மழை பெய்ய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்வதாகவும் கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் கூறியிருக்கிறார்.
கர்நாடக அணைகளில் போதிய அளவு தண்ணீர் இருக்கும் நிலையில் தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க கர்நாடக அரசு மறுப்பது கண்டிக்கத்தக்கது. தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க கர்நாடக அரசு மறுத்தால் காவிரி மேலாண்மை ஆணைய விதி எண் பதினாறு படி கர்நாடக அரசு மீது மத்திய அரசின் வாயிலாக நடவடிக்கை எடுக்குமாறு காவிரி மேலாண்மை ஆணையத்தை வலியுறுத்த வேண்டும். இவை அனைத்துக்கும் மேலாக காவிரி நடுவர் மன்றம் ஆணையிட்டவாறு அதன் தீர்ப்பை செயல்படுத்த காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணைகள் அனைத்தையும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டுவர ஆணையிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை சனிக்கிழமை ஜூலை பதிமூன்று காலை எட்டு மணிக்கு தொடங்குகிறது. வாக்கு எண்ணிக்கை இருபது சுற்றுகளாக நடைபெறும் நிலையில் பகல் பன்னிரண்டு மணிக்குள் வெற்றி நிலவரம் தெரியவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விக்கிரவாண்டி சட்டப்பேரவைத் தொகுதி திமுக உறுப்பினர் நா. புகழேந்தி உடல்நலக் குறைவால் உயிரிழந்த நிலையில் அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு ஜூலை பத்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. திமுக சார்பில் அன்னியூர் அ. சிவா, பாமக சார்பில் சி. அன்புமணி, நாதக சார்பில் ப. அபிநயா உள்ளிட்ட இருபத்தொன்பது பேர் தேர்தலில் போட்டியிட்டனர். எண்பத்திரண்டு புள்ளி நான்கு எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகின. இருபது சுற்றுகள் வாக்கு எண்ணிக்கை சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு தொடங்கும். முதலில் தபால் வாக்குகள் எண்ணும் பணியும், அதைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணியும் நடைபெறும். இதற்காக வாக்கு எண்ணிக்கை மையத்தில் பதினான்கு மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இருபது சுற்றுகளாக வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். பாதுகாப்பு அறையிலிருந்து வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்லும் பணிக்கு கிராம உதவியாளர்கள், இதர பணிகளுக்காக வட்டாட்சியர்கள், துணை வட்டாட்சியர்கள், இதர பணியாளர்கள் என மொத்தம் நூற்று ஐம்பது பேர் வாக்கு எண்ணிக்கை பணியில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் பனையபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சசிகலா, ஓ பி எஸ், டிடிவி வைத்தியலிங்கத்திற்கு அதிமுகவில் எந்த காலத்திலும் இடமில்லை என்று இ பி எஸ் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் தோல்வியை அடுத்து அதிமுகவில் சசிகலா, ஓ பி எஸ் உள்ளிட்டோரை இணைக்க வேண்டும் என கட்சி நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் இன்று மூத்த நிர்வாகிகளை சந்தித்தபோது கட்சியில் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை என இ பி எஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையின் அத்துமீறல்களை மத்திய அரசு தடுக்க வேண்டும் என சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் இருபத்தாறு பேர் கைதாகியுள்ளதாக கூறிய அவர், பதின்மூன்று விசைப்படகுகளும் மீன்பிடி உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அரசு இனியும் தாமதிக்காமல் மீனவர்களை காப்பாற்ற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். குஜராத்தில் இருந்து தமிழகத்திற்கு போதைப் பொருட்கள் கடத்தி வருவதை மத்திய அரசு தடுக்க வேண்டும் என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். தமிழக அரசும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை இரும்புக்கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்ற அவர், தமிழகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளாக நடந்துள்ள கொலை, கொள்ளை சம்பவங்களை ஒப்பிடும்போது கடந்த மூன்று ஆண்டுகளில் குறைவாக தான் நடந்துள்ளது என்றார். மதுவிலக்கு சட்டத்தில் திருத்தம், தமிழக ஆளுநர் ஒப்புதல். தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணம் ஏற்பட்டால் அதை தயாரித்து விற்பவருக்கு ஆயுள் வரை கடுங்காவல் தண்டனை, பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்க வகை செய்யும் சட்டத்திருத்த மசோதாவுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். தமிழகத்தில் தற்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழாம் ஆண்டு மதுவிலக்கு சட்டம் அமலில் உள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி அறுபத்தாறு பேர் இறந்தனர். இதையடுத்து கள்ளச்சாராய தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சாராயம் காய்ச்சுவோர், விற்பனை செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும் விதமாக தமிழ்நாடு மது விலக்கு சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டது.
இதற்கான மசோதா அமைச்சர் சு முத்துசாமியால் கடந்த ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இதுபோன்ற குற்றங்களை செய்து தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒருவரை அந்த பகுதியில் இருந்தே நீக்கம் செய்வதற்கு மதுவிலக்கு அதிகாரி அல்லது புலனாய்வு அதிகாரியால் நீதிமன்றத்தில் விண்ணப்பம் செய்வதற்கும் சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்திருத்தம் நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டது. இந்நிலையில் இன்று ஆளுநர் ஆர் என் ரவி இதற்கான ஒப்புதலை வழங்கியுள்ளார். இதையடுத்து இந்த சட்டத்திருத்தம் அரசிதழில் வெளியிடப்பட்டு அதன்பின் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை மற்றும் புறநகர் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. மேற்கு திசை காற்றின் வேகமாறுபாடு காரணமாக அண்ணாசாலை, சேப்பாக்கம், கிண்டி, வேளச்சேரி, கோயம்பேடு, அம்பத்தூர், மாதவரம், பெரம்பூர், புழல் உள்ளிட்ட இடங்களில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. மழையால் பல தாழ்வான பகுதிகள் மற்றும் சாலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. பல்வேறு இடங்களில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. ஃபில்ம்ஃபேர் சிறந்த நடிகையாக சாய் பல்லவி தேர்வு. அறுபத்தெட்டாவது ஃபில்ம்ஃபேர் சினிமா விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டுக்கான சிறந்த நடிகையாக சாய் பல்லவி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சிறந்த நடிகைக்கென நாமினேஷனில் ஐஸ்வர்யா லட்சுமி, கட்டா குஸ்தி, ஐஸ்வர்யா ராய், பொன்னியின் செல்வன் ஒன்று, கீர்த்தி சுரேஷ், சாணி காயிதம், த்ரிஷா, பொன்னியின் செல்வன் ஒன்று, கோவை சரளா, செம்பி, சாய் பல்லவி, கார்கி, நித்யா மேனன், திருச்சிற்றம்பலம் ஆகியோர் நாமினேஷனில் இருந்த நிலையில் சாய் பல்லவி சிறந்த நடிகையாக அறிவிக்கப்பட்டுள்ளார்.